நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? 12 ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 12 ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டார். அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக, அதட்டலாக, உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள். அப்போது 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் 2026 விஸ்வாவசு வருடம் அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. 30ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவர் மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்துலேயும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி போதுமடா சாமி. என்னதான் சனி கொடுப்பார்ந்தாலும் யாரும் சனியை போல் கொடுப்பார் இல்லை, சனியை போல் கெடுப்பார் இல்லை. கதை வசனங்கள் வாசிப்புகள் எத்தனை இருந்தாலும் ஆனால் இதெல்லாம் எடுத்து ஓரம் போடுங்கடா சாமி, தயவு செஞ்சு அவர் வெளியில் போக சொல்லுங்க. யார்? கடகராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது. என்னால் முடியலைங்க. மிகப்பெரிய ரொம்ப நிதானமாக ரொம்ப டேலண்டாக இருக்கக்கூடியவர்கள் கூட, பொறுமைசாலிகள் கூட பொறுமையை இழந்திருப்பார்கள். அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி சாமி வச்சு செஞ்சிருப்பார். எல்லா இடங்களிலும் சினிமா துறையை சார்ந்தவர்கள், அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியா துறை அவர் என்னப்பா இப்படி சேஞ்ச் ஆகிறாரமே, மீடியா துறையை சார்ந்தவர் ஃபெமிலியாரிட்டி எல்லா இடத்துலையும் சாமி சனி பகவான் கையை வச்சுட்டார். யாரையும் இந்த சனி பகவான் குறிப்பாக கடகராசின்னு சொல்லிட்டா பாரபட்சமே இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எப்படி நீங்கள் சமூக நீதி சமத்துவம்னு சொல்கிறாங்களோ அதை போல் சனி பகவான் எதையுமே பார்க்கல, எல்லாத்தையும் சகட்டுமேனிக்கு கை வச்சுட்டார். அப்போ இதில் சனி பகவானுடைய ஆட்சி காலம் எப்படி இருக்குது, அவருடைய சனி பகவானுடைய தொந்தரவு வந்தால் யாருமே தப்பிக்க முடியாது. பதில் சொல்லி சனி பகவானுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும் என்பதற்கு நம்முடைய கடகராசி அன்பர்கள் ஒரு உதாரணம். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது, கவலை வேண்டாம் எனதருமை கடகராசி நேயர்கள். அப்போ 9ஆம் இடத்திற்குன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு சனி பகவான் செல்ல போகிறார். அதுவும் குருவுடைய வீட்டிற்கு செல்ல போகிறார். இதனால் கடகராசி அன்பர்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம். பழசை எல்லாத்தையும் விட்டுடுங்க சாமி, பழசை பற்றியே பேசாதீங்க, எனக்கு பழசை வேணாம், நான் பழசை நினச்சி பார்க்கவே விரும்பலை, அருவருப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு கடந்த காலங்கள் மிகுந்த கசப்பானதாக இருந்திருக்கும். அப்போ அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கும் என்பதெல்லாம் அந்த பழமொழி எல்லாமே உண்மை, அதெல்லாம் நிதர்சனமான உண்மை. செய்கின்ற செயலை மகேஸ்வரன் கூட கேட்க முடியாது. அப்படி பார்க்கின்ற பொழுது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை கடகராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். பணங்காசு டிரான்சாக்ஷன் சிறப்பான முறையில் இருக்கும். உங்களுடைய பணம் ஏதேனும் சட்ட சிக்கல்ல போய் மாட்டியிருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல் எல்லாம் விலகும் எனதருமை கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் மனக்கவலை, மனக்குழப்பம், டிப்ரெஷன்ஸ், மனசில் இருக்கக்கூடிய பயம், அதே போல் இடமாற்றம், குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம். இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதனால் வரக்கூடிய தொந்தரவுகள் இவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போல் சொத்து பிரச்சனைகள், மெயினாக அசட்டு, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, இல்லை சொத்து இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக எனிமீஸ், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் மெயினாக, புரியுதுங்களா? ஒரு குடும்பத்தில் செஞ்சிடறது, அல்லது வசியம், கணவன் மனைவி, மெயினாக பொம்பளை பசங்களுக்கு, லேடிஸ் பசங்களுக்கு செய்யக்கூடிய வசியங்கள், மனசை மாற்றிடுறது. அப்போ அதுபோல் மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. வேலைகள் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், புதிய தொழில் அமைப்புகள் உருவாகும் கடகராசி நேயர்கள். பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சி மிதுன ராசிக்கு 90% நல்ல முன்னேற்றத்தை தருகிறது. அதுக்கு தான் இந்த சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமம் செய்கிறோம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை கலந்துக்கோங்க. அப்போ உங்களுடைய கேள்வி என்னவோ அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.